என்னங்க பெரிய பணம், நான் பார்க்காத பணமா, எல்லாம் பார்த்தாச்சு, அரசியலுக்கு வந்து தான் நான் சம்பாதிக்கணுமா அப்படின்னு போன வாரம் தான் விஜய்னா பேசியிருந்தார். அதுக்குள்ளே முதல்ல வரியை ஒழுங்காக கட்டுங்க விஜய் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகு Twitter இல் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. விஜய்னாவுக்கு பணம்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, அப்புறம் எப்படி அவர் வரி கட்டாமல் விடுவார், அது பொய்யான செய்தியாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அதுக்கப்புறம் தான் தெரியுது உயர்நீதிமன்றம் வரையும் விஜய்னா வந்து வழக்கு தொடர்ந்து போயிருக்காரு அப்படின்னு. அதாவது விஜய்னா வந்து வருமானத்தை மறைச்சிட்டார் அப்படின்னு சொல்லி ஒன்றரை கோடி ரூபாய் விஜய்னாவுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. அதனால் விஜய்னா அதை எதிர்த்து ஒன்றரை கோடி ரூபாய் நான் என்னால் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டை நாடி இருக்கார். அதில் விஜய் தரப்பு நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிறப்பிக்க வேண்டிய உத்தரவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிறப்பித்துள்ளதால் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு விஜய் தரப்பு வாதாடி இருக்காங்க. அதற்கு வருமான வரித்துறையிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டப்படி விஜய்க்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதால் அவரது வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு வருமான வரித்துறை தரப்பில் வாதாடி இருக்காங்க. என்னங்க பெரிய பணம் அப்படின்னு ஒன்றரை கோடி ரூபாய் எடுத்து விஜய்னா வீசிடுவார் அப்படின்னு பார்த்தா இவர் ஒன்றரை கோடி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறாரு. அதுவும் நம்ம விஜய்னாவோட தரப்பு வாதத்தை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு மாதிரி தூக்கி போடுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிறப்பிக்க வேண்டிய உத்தரவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிறப்பித்துள்ளதால் உத்தரவை ரத்து செய்யணும் அப்படின்னு விஜய் தரப்பு வாதாடி இருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிறப்பிச்சா என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிறப்பிச்சா என்ன, மூணு வருஷத்தில் வட்டி போட்டு ஜாஸ்தியாவாக போட்டாங்க, அதே அமௌண்ட்டு தானே போட்டிருக்காங்க, அப்புறம் கட்டி விட்டு போக வேண்டியதானே. மூணு வருஷம் டிலே பண்ணி போட்டதுனால அண்ணன் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். சரி ஓகே, ம் அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரி அடுத்த சனிக்கிழமை அண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்ப்போம்.